இப்போ ஒரு ட்ரஸ்ட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, உங்களை தேடி எதுக்கு வரணும்? உங்களால் இப்போ உங்கள் மூலிமா ஒரு காலேஜில் சேர்றோம் அப்படின்னா அதனால் என்ன பெனிஃபிட் எங்களுக்கு?
ஓகே, எங்கள் மூலமாக நீங்கள் சேர்றது என்ன பெனிஃபிட்?
ம்.
சரியான கேள்வி தான். இப்போ உங்களுக்கு ஒரு அடையாளம், நீங்கள் நிறைய கல்லூரிகள் வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்ப்பீங்க, ஒவ்வொரு விதமான ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
உண்மையிலேயே ஒரு காலேஜில் சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு யாராவது சொல்லணும் தானே?
ம். சொல்லணும் தான், சொன்னால் தான் தெரியும்.
ஆன்லைன் சொன்னால் ஒத்துக்குவீங்களா?
ஒத்துக்க மாட்டோம்.
அப்போது நாங்கள் அதை சொல்ல வைப்போம்.
ம்.
உண்மையிலே சாப்பாடு நல்லா இருக்குங்க, தங்குற இடம் நல்லா இருக்குது, கல்லூரி நிறுவனத்துக்குள்ள எங்களுக்கு எந்த விதமான குறைகளும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வோடு நாங்கள் கல்லூரிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா அது நம்ம ஊரில் நல்ல கல்லூரின்னு சொல்லலாமா? சொல்லலாம் தானே? நல்ல கல்லூரி சார்.
சொல்லலாம்.
எப்போ சொல்லுவீங்க?
நல்ல
சார் நான் வீட்டில் இருக்கிறத விட நான் இங்கே ஹாப்பியாக இருக்கிறேன், நல்லா படிக்கிறேன் சார், எனக்கு சாப்பாட்டில் எதுலேயுமே குறை இல்லை, என் உடல் நலம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், கிரவுண்ட் வாட்டர் சூப்பராக தண்ணி இருக்குது சார்.
ம். ம்.
இப்படிலாம் வந்து யாராவது ஒரு மனிதர் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் சொல்லணும் தானே?
ஆமாம், சொன்னால் தான் தெரியும்.
சொன்னால் தெரிஞ்சிடும். அப்போ இந்த நபரை அறிமுகப்படுத்தக்கூடிய நபர் நாங்கள். என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு காலேஜை ரெக்கமெண்ட் பண்ணுவோம், உங்களை அங்கே போக சொல்லுவோம்.
ம்.
அங்கே அந்த கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க, அதில் யாரை பார்க்கணும்னு சொல்லுவோம். அவங்க வந்து உங்களுக்கு காலேஜ் எப்படி இருக்குது, சாப்பாடு எப்படி இருக்குது, தங்குற இடம் எப்படி இருக்குது, கல்வியோட தரம் என்ன, உங்களுக்கு எந்த மாதிரியான கல்வி வந்து கொடுக்குறாங்க, ஒரு பேராசிரியருக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு முறைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு நெருக்கமான ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவீங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசினா மட்டும்தான் உங்களோட புதிய சிந்தனைகளை நீங்கள் பகிர்வீங்க. இப்போ இளமை பருவம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய புதிய சிந்தனைக்காக தூண்டக்கூடிய ஒரு பருவம். அப்போ ஒரு பேராசிரியர் எப்படி தூண்டுவார்?
ம்.
நீங்கள் ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால்தான் ஒரு பேராசிரியரானவர் ஒரு நட்புறவில் இதை நீங்கள் இப்படி பண்ணணும்னு சொல்லும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் வந்து உள்ளே தேங்கி கிடைக்கிறதோ அதெல்லாம் வெளிக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக அதில் இருக்கும்.
ம்.
அதனால் இந்த மாதிரி நிறுவனத்தை நாம் சுட்டி காட்டுறதுக்கு இப்போ நாங்கள் தேவையா?
கண்டிப்பாக சார். ம்.
அதுதான் நாங்கள் சொல்கிறோம். இது இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடு கரெக்டாக இருக்கணும், தங்குற இடம் கரெக்டாக இருக்கணும், ஃபீஸ் கரெக்டாக சொல்லிடணும், நாங்கள் ஏதாவது வேறு ஃபீஸ் சொல்லிடக்கூடாது, கல்லூரி ஃபீஸ் இதுதான் சொல்லியிருக்காங்கன்னு எழுதி கொடுக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ காலேஜ் இதெல்லாம் எழுதி கொடுப்பாங்களா?
ம்.
அதெல்லாம் எழுதி கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எழுதி வாங்கி தரோம், இதுதான் ஃபீஸுங்க, இது மாற்றம் இருக்காது, இது மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு நாங்கள் எழுதி கொடுத்துருவோம்.
ம்.
டொனேஷன் இருக்கும், டொனேஷன் இல்லாமல் இருக்கும், இதோட கேட்டகரி என்ன எல்லாமே சொல்லிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் 120 கட் ஆஃப் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம்.
நீங்கள் ஒரு காலேஜ் வந்து 180 170 கட் ஆஃபில் முடியக்கூடிய ஒரு கல்லூரியை கேட்குறீங்க. காலேஜில் வந்து நீங்கள் அப்போ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறீங்க. இதை பற்றி புரிதலுக்கு என்னென்னோ பண்ணுறீங்க, ஆன்லைனில் தேடுறீங்க, பல விதமான முயற்சிகளை செய்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு க்ளோசிங் வராது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு ட்ரிக்ஸு.
ம்.
இப்போ என்ன ட்ரிக்ஸு? 180ல் கிடைக்கக்கூடிய கல்லூரி 120ல் நிச்சயமாக கிடைக்காது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வேணும்.
ம்.
இந்த புரிதலை நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
இது மட்டும் இல்லாமல் இந்த பேமெண்ட் கட்டுறது எப்படி, இந்த பேமெண்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பில்லு வருமா, ரிசிப்ட் வந்து இந்த ரிசிப்டை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க, இந்த ரிசிப்டை என்ன செய்யணும், பேங்க் லோனுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் கோட்டானா என்ன, மேனேஜ்மெண்ட் கோட்டானா என்ன, கவுன்சிலிங் கோட்டாவில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் என்ன ப்ராஃபிட் இருக்குது, இதில் எப்படி டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது, இந்த டிஃப்ரெண்ட்டுக்கு உட்பட்டு கல்வி உதவித்தொகையோ அல்லது வந்து நீங்கள் கல்வி கடனோ பெற முடியுமா, பெறுவதுனா எப்படி பெற முடியும், இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
Okay sir. என்னென்ன ஸ்காலர்ஷிப்லாம் உங்கள் மூலியமா போனால் அப்ளை பண்ணி கொடுக்குறீங்க, இல்லை என்னென்ன கொடுக்குறீங்க அந்த மாதிரி?
உங்களுக்கு முதல்ல நீங்கள் என்ன மதிப்பெண்ணுங்கிறது பார்ப்போம். உங்கள் மதிப்பெண் பொறுத்து தான் அதில் மத்திய அரசில் விண்ணப்பிக்க முடியுமா, மாநில அரசில் விண்ணப்பிக்க முடியுமா, நலவாரியத்தில் விண்ணப்பிக்க முடியுமா, உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க, உங்கள் அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, நீங்கள் என்ன மாதிரி மதிப்பெண் எடுத்திருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான தேவை இருக்குது, உங்களுடைய கல்வி என்ன, நீங்கள் என்ன படிக்க விரும்புகிறீங்க, அதற்கு என்ன செலவாகும், அந்த ஃபண்டில் எவ்வளோ உங்களால் செலுத்த முடியும், மீதி ஃபண்டு எவ்வளோ தேவைப்படுது, இப்படின்னு இன்றைக்கி நம்ம வந்து அந்த முழுமையான தெளிவு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உதவித்தொகை எது சாத்தியம்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அப்போ நான் மட்டுக்கு அதை பண்ணிடுறேங்க இதை பண்ணிடுறேங்க, நான் எதுவுமே பண்ணல.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு உதவித்தொகை எப்படி பெறுவது என்பது விழிப்புணர்வு தரும்.
ம்.
மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அல்லது மாநில அரசாக இருந்தாலும் சரி, அல்லது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்வி உதவித்தொகை வாங்குவது எப்படி அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை நாங்கள் தரோம். நாங்கள் வாங்கிலாம் தரல. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். Okay sir.